இப்போ நம்ம எங்கே இருக்கோம் சொல்லுங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா பஹ்ரைனில் இருக்கிற அவென்யூ மால். அவென்யூ மாலில் ஹார்பர் கேட். ஹார்பர் கேட்டில் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இங்கே இருக்கிற shopping mall, cinema theatre, boat ride எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அதை ஒவ்வொன்றா ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்கு நாங்கள் போடுறோம்.
ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நாங்கள் வந்திருக்கிறது ஒரு 7:30 8 o'clock கிட்டத்தட்ட. கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. மால்குள்ளேருந்து அவுட்டர் சைடு வந்தோம் அப்படின்னாக்கா இந்த வெளியில் இருக்க வியூஸ்லாம் தெரிகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம போட்டிங் போகிற இடத்துல நம்ம நின்றுட்டுருக்கோம். போய் விசாரிச்சுட்டு வந்தோம். இந்த மாதிரி போட்டிங் போகிறதுக்கு என்ன ப்ரொசீஜர் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரும்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கே வெயிட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு 15 மெம்பர்ஸ் வந்து அடல்ட்ஸ் போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு போட்டிங் இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஒரு வேளை கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுனால கிட்ட போய் பார்க்கறது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு டைம் கிடையாது. அந்த டீட்டெயில் மட்டும் விசாரிச்சுட்டு வந்தாச்சு. எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலேருந்து வீடியோ பற்றி யாராவது சொன்னாங்க அப்படின்னாக்கா ஓகே நம்ம கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவேன். கூட இருக்கிறவங்களே சொன்னாக்கா நம்மளுக்கு எப்படி இருக்கும், சரி ஓகே நீங்களாம் பேசி பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஹர்ஷன் அப்பாவை ஃபஸ்ட்டு பேச சொன்னது. பேசிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பேச பேச பழகிடும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோலாம் எடுக்கிறது பார்த்திங்கன்னா அவங்க தான் பசங்களை கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃப்ரெண்டு கூட வந்திருந்தோம். அவங்களுக்கு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு பசங்களை கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்துகிட்டு இருக்கிறதுக்குமே பார்த்திங்கனாக்கா நல்லா இருந்தது இந்த இடம் நடக்கிறதுக்கு.
ஃபோட்டோ இல்லைப்பா, வீடியோ தான். அப்படியே இருங்க. அந்த போட் இப்போ எப்படி போகுதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம்ப்பா. இங்கே பாருங்க, திரும்பி பாருங்க. அங்கேருந்து கிளம்புனுச்சுல்ல, அந்த சைட்லேருந்து கிளம்புனுச்சு.
இங்கேயே வளைஞ்சிட்டுதுமா.
இல்லைம்மா, அது போயிட்டு லாஸ்ட்ல வரும்னு நினைக்கிறேம்மா.
அங்கெல்லாம் போகாது, இங்கேயே வந்துடும்.
முன்னாடிலாம் இந்த ஹோட்டலுக்கு போகும்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துக்கிட்ட போகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுவும் ஹோட்டல் தான். ஃபோர் சீசன் பேர் இது பேர். ஹெச் பில்டிங், ஹெச் பில்டிங்கிறோம்ல, அதோட பேர் ஃபோர் சீசன்.
அது ஒரு இது அதுவும் அது தானே.
ஆ ஆமாம்,
லட்சு கமெண்ட்.
அங்கே நிற்கிது பாரும்மா, 3 நிற்கிது பாரு.
அது அங்கே உள்ளது.
பாருங்களேன், அந்தாண்ட போய் நிக்கிறானே, கல்லுல உளுந்து.
அப்போ தானே.
இந்த கல்லுலாம் செய்யற கல்லா?
எல்லாம்
புரியல.
இந்த கலரா இருக்கு.
நான் காதுல ஏதாச்சும் சொல்லுவேன். நீ அண்ணா காதுல சொல்லணும். அண்ணா கத்தி சொல்லுவாங்க. நான் என்ன சொன்னேன்?
அம்மா, அது எங்க போச்சு அந்த?
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பர்த்டே, ஆனிவர்சரி அந்த மாதிரி யாருக்காவது இருந்தது அப்படின்னாக்கா உடனே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கேக் வாங்கிட்டு வந்துடுவோம். வந்துட்டு இங்கே கேக் கட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு டின்னர் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டின்னர் ஆர்டர் பண்ணி இங்கே வெளியில் ஒரு அவுட்டர் ஏரியா ஒன்று இருக்குது. அந்த ஏரியா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, அதனால் அது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் நாட்களாக இந்த பக்கம் வர்றதுக்கு இல்லை. இன்றைக்கி அப்பா வந்திருக்கோம். சரி இந்த இடத்தையும் காமிச்சிட்டு போயிடலாமே, நம்ம வீட்லேருந்து பார்க்கறதுக்கு இந்த பில்டிங்லாம் தெரியும். அப்போ கேட்டுட்ருப்பாங்க, அப்பா இந்த பில்டிங்லாம் என்னது, எங்கே இருக்குதுன்னு கேட்கவும் சரி உள்ளேயே போய் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் போட்டிங் வந்து முன்னாடி வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க, ஏதோ வேலை நடந்துட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த போட்டில் போகிறதுக்கான என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு டீட்டெயிலாம் கேட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த மால்குள்ளே பார்த்திங்க அப்படின்னாக்கா தேட்டர்ஸும் இருக்குது, நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, நிறைய ஷாப்ஸ் இருக்குது, பிராண்டட் ஷாப்ஸு. இங்கே போனோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆகும். இங்கே உள்ள நடந்துட்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வரவே பார்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்பவே நல்லா இருந்தது. ஈவினிங் நம்ம கிளம்பணும் அப்படின்னாக்கா ஒரு 7:30 8 o'clock திரும்ப வந்து சாப்பிட்டுட்டு அழகாக நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இது. பசங்களும் பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய டைம் இங்கே போயிருக்கோம்னு சொன்னேன் இல்லையா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா உள்ளே பெரும்பாலும் வரமாட்டோம். பசங்களை கூட்டிகிட்டு வந்தாக்கா வெளியில் விளாண்டுட்டு அப்படியே போயிடுறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நின்று ஒரு ஒரு ஷாப்ஸாக அவங்களுக்கு காமிச்சிட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே நடந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே டயர்டாயாச்சு. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குற டைம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3 o'clock. குப்பைக்காரவங்களும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் சவுண்ட் வந்துடுச்சு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for your support.